Hello friends, welcome to SM Impon collections. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துடலாங்க. 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வந்திருக்க டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் டாலர் செயின் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் இருக்க டிசைன்ஸ் எல்லாமே நான் ஒன் பை ஒன்னாக ஷோ பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்டோன் ஒர்க் எதுவுமே இல்லாமல் தாமரை வச்ச டாலர் செயின் தாங்க. இதில் இந்த செயினாக இருக்கட்டும் பெண்டண்டாக இருக்கட்டும் ரெண்டுமே 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வந்திருக்கும். அப்படியே ரியல் கோல்டில் என்ன ஃபினிஷிங் இருக்குமோ அதே போல் இருக்கும். நீங்கள் கோல்டு கூட மிக்ஸ் பண்ணி கூட போட்டுக்கலாம். எந்த டிஃப்ரெண்ட்டுமே யாருக்குமே தெரியாதுங்க. ரொம்ப ரொம்ப ஸ்டன்னிங்கான கலெக்ஷனாக இருக்கும். அடுத்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டபுள் டெக் வச்ச மாதிரி ஒரு சூப்பர்பான ஃபார்மிங் கலெக்ஷன் தாங்க பார்த்துட்ருக்கீங்க. பெண்டன்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் ஒயிட் ரூபி அப்படின்னு ரெண்டு ஸ்டோன்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. கலர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப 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 யூனிக்கான டிசைனாக இருக்குங்க. யாருக்கு வேணுமோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உங்கள் ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கோங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். ஃப்ரீ ஷிப்பிங் கூட அவைலபிள் இருக்குங்க. கொரியர் காஸ்ட் எதுவுமே எக்ஸ்ட்ரா இல்லை. இப்போ நீங்கள் அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் ஒரு பீகாக் பெண்டன்ட் வச்ச மாதிரி ஒரு டாலர் செயின் தாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக எலகண்டாக கிளாஸி லுக்கில் இருக்கும். அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருக்கும். நீங்கள் கோல்டு கூட தாராளமாக இதை மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். எந்த டிஃப்ரெண்ட்டும் யாருக்குமே தெரியாது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் கூட இருக்குங்க. ஒவ்வொன்றுக்குமே ப்ரைஸ் வந்து நான் குரூப்பில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நம்ம குரூப் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். கமெண்ட் பாக்ஸில் இருக்க குரூப் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். டெய்லி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வித் ப்ரைஸோடு நீங்கள் அங்கே பார்க்கலாம். பாய்.